சிவனோட சூலாயுதத்தை தடுத்து நிறுத்த சொல்லி நந்தி நாராயண் கிட்ட கேட்டதையும் அவர் என்னால் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னது போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சிவனோட சூலாயுதம் விநாயகர் நோக்கி வருது. பார்வதியும் அந்த இடத்த நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஆனா விநாயகர் சொல்றாரு, என்னுடைய தாயார் என்கிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான், யாரையுமே அனுமதிக்க கூடாது அப்படின்னு திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டு சிவனும் அதிர்ச்சியா தான் பாக்குறாரு. அந்த சூலாயுதம் அவர் தலையெடுக்க சுத்தி இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியில பாக்குறாங்க. சிவனே அதை பார்த்து கண் கலங்கிட்டு நிக்கிறாரு. நாராயணனும் இதை கண்ணீரோட பார்த்துட்டு இருக்க சிவன் கலங்கி போய் அப்படியே உட்கார்ந்துடுறாரு. சரியா அந்த நேரத்துக்கு வெளியே வர பார்வதி நடந்த எல்லாத்தையும் பாக்குறாங்க. விநாயகரோட நிலைமையை பாக்குறாங்க. கண்ணீரோட அவங்க பார்த்துட்டு இருக்க சுத்தி இருக்கிற எல்லாருமே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியே திணறி நிக்கிறாங்க. பார்வதி கண்ணீரோட ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறத பார்த்துட்டு நாராயணன் மனசு கேட்காம பார்வதின்னு கூப்பிட அந்த அம்மா எதுவும் பேச வேண்டாம்னு கை காமிச்சு நிறுத்துறாங்க அவரை. நீங்க எதுவும் எனக்கு சொல்ல வேண்டியதில்லை, விநாயகன் என்னோட மகன், என்னுடைய படிப்பு, எனக்கு அவன் நல்லா தெரியும். இது வெறும் நாடகம் தானே, மாமனும் மருமகனும் சேர்ந்து என்னை ஏமாத்த தானே பாக்குறீங்க, இது உங்க ரெண்டு பேரோட விளையாட்டு தானே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட லட்சுமி அழுக பார்வதி நேரா விநாயகர் கிட்ட போய் உன்னோட நாடகத்தெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, உணவு இருந்ததுக்கு நேரமாயிடுச்சு, கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் அழுக, என் கூட விளையாடாத எந்திரின்னு திரும்பவும் விநாயகர் கிட்ட சொல்லிட்டு இருக்க திரும்பவும் நாராயணன் பார்வதின்னு கூப்பிடுறாரு. நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அவன் ஏற்கனவே குறும்பு செய்யக்கூடியவன், இப்ப நீங்களும் அவன் கூட சேர்ந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நான் உன்னோட அம்மா வச்சு நான் உன்னோட விளையாட்டை எப்படி நிறுத்துறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல போய் உட்காந்து மோதகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க கண்கள்ல இருந்து தண்ணீர் வந்துட்டே இருக்கு. நான் உனக்கு மோதகம் செஞ்சு வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம், உனக்கு பசிக்கும் இல்லையா வா அப்படின்றாங்க. ஆனாலும் அழுதுகிட்டே தான் அதெல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏமாத்தினது போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்பி அப்பதான் சிவனை பாக்குறாங்க. நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாராயண் கிட்ட சொல்றாங்க. இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, நான் அவர் இங்கிருந்து கிளம்புறப்ப அவர் சங்கடப்படுத்தினேன் இல்லையா, அதனால அப்பா பையன் மாமா எல்லாருமே சேர்ந்து இப்ப என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, என் கூட விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட சொல்றாங்க. உங்க பையனுக்கு இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் கத்துக் கொடுக்க கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது, நீங்க தானே உனக்கு சொல்லணும், உங்க பையன்கிட்ட இந்த விளையாட்டு ஏதோ நிறுத்த சொல்லுங்க அப்படின்ட்டு நான் இதுக்கு மேல சோதிக்காத, விளையாட்டை நிறுத்து அப்படிங்கிறாங்க. இனியும் நீ எந்திரிக்கலைன்னா உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நாராயணன் அவங்க தோள்ல கையை வச்சு சொல்றாரு, பார்வதி இப்போ விநாயகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கண்ணீரோட தலையசைக்க பார்வதி கண்ணீரோட இது நிஜம் இல்லை, அவன் என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்கா, அது நிஜம் இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுட்டே அவர் பக்கத்துல போய் உட்கார்றாங்க. விநாயகருக்கு மொத ஊட்டிட்டதெல்லாம் அந்த அம்மா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நான் விளையாட்டா ஒரு பொம்மை செஞ்சேன், அதை பாசத்தோட அழைக்கவும் அது உயிரோட வந்துச்சு, என்ன அம்மான்னு கூப்பிட்டான், ஆனா நான் இப்ப அவனை கூப்பிடுறேன் ஏன் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு அழுதுட்டே சொல்றாங்க. அவங்க மனசுல அந்த ஆதங்கமான திரும்ப திரும்ப தாயானா கூட என் குழந்தைய வளர்க்குற அந்த ஆனந்தம் மட்டும் ஏன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஆனா இவனை வளர்த்தப்போ எனக்கு கிடைச்ச சந்தோஷத்தை என்னால விவரிச்சு சொல்லவே முடியாது, அவன் மடியில படுத்து தூங்குனப்ப கிடைச்ச ஆனந்தம் எனக்கு ரொம்ப உயர்ந்ததா இருந்துச்சு, இவன் மோதகம் சாப்பிட்ற அழகை பார்த்து நான் என்னையும் மறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாங்க. உங்க பக்கத்துல ஆறுதலா வந்து நிக்கிற லட்சுமிகிட்ட கேக்குறாங்க, எப்பவுமே நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வியை தான் கேட்கிறேன், ஏன் என்னோட தாய்மைக்கு மட்டும் இதே மாதிரி துன்பம் ஏற்பட்டுட்டே இருக்கு? முதல்ல murugan ஐ, அப்புறம் வந்து அந்தகன், இப்ப விநாயகனும். சில நேரங்கள்ல பிரபஞ்சத்துக்காக, சில நேரங்கள்ல பழி வாங்குறதுக்காக, சில நேரங்கள்ல கொடுத்த வாக்கு காப்பாத்துறதுக்காக, என்னோட தாய்மைக்கு மட்டும் ஏன் திரும்ப திரும்ப பிரச்சனை வருது அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வருது, கவலைப்படாதீங்கம்மா, உங்களோட யாகத்துக்கு யாரும் இடையூறு செய்யாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.